ஷியாம் சார், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். முதல் பெண் முதலமைச்சர் ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழா. அந்த நூற்றாண்டு விழாவை இதற்கு முன்பு அதிமுக அவருடைய பிறந்தநாள் விழா கூட இவ்வளவு சிறப்பாக கொண்டாடியதில்லை. இந்த ஆண்டு வந்து மிக சிறப்பாக ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதில் பேசப்பட்டதற்கு முன்பு இந்த விழா கொண்டாடப்பட்டதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? இது என்ன மாதிரி அதிமுகவிற்குள் பேசுபொருளாகி இருக்கிறது?
விழா கொண்டாடியதில் எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தான். என்ன காரணம்னா, எங்களுக்கு அவங்க வந்து பத்திரிகை முதலாளி, தாய் அண்ணா ரெண்டுக்குமே வந்து அவங்க தான் பப்ளிஷர், ஓனர். எம்ஜிஆரோட வளர்ப்பு மகன் அப்பு சார் ரவீந்திரன் அவர் தான் எங்கள் நிர்வாகி, வலம்புரிஜான ஆசிரியர். இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற பல பத்திரிகையாளர்கள், திரு நக்கீரன் கோபால் உட்பட அனைவரும் அந்த வளாகத்திலிருந்து வந்தவங்க தான். ராசி அழகப்பன், எத்தனையோ பேரை சொல்லலாம். அதாவது அந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு 42 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் இல்லை, அப்படித்தான் நம்ம பார்க்கணும். எனவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி தான். ஆனால் அரசியல் என்று பார்த்தால் ஜானகி அம்மாள் வலியுறுத்திய மந்திரம் வந்து ஒற்றுமை தான். ஒற்றுமை மற்றும் பெருந்தன்மை. 88 வந்து அவங்க கண்டிப்பாக ஜெயலலிதா அவர்களோடு முரண்பட்டார்கள். முரண்பட்டார்கள்னா அதுக்கு காரணம் வந்து மூத்த தலைவர்கள், முனுசாமி அண்ணா, RMV, மூத்த தலைவர்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு எதிரான மனநிலையில் இருந்தார்கள். எனவே அவர்கள் ஜானகி அம்மாள் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார்கள். அந்த கருத்து முரண்பாடு அப்படித்தான் வந்தது. ஆனால் அப்போதே வந்து எங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நாங்கள் அதை யூகிச்சோம். என்ன காரணம்னா, அது வரைக்குமே தாய் அண்ணா உள்ள இம்ப்ரிண்ட்ல பார்த்தீங்கன்னா VM ஜானகின்னு தான் போட்டிருக்கோம். ஆனால் அதற்கு பிறகு அது 88 ஜானகி எம்ஜிஆர், ஜானகி ராமச்சந்திரன் போட்டு ஜானகி எம்ஜிஆர்னு மாத்துறாங்க. அப்பவுமே வந்து அந்த அரசியல் ரீதியாக அவர்கள் இந்த மாதிரி முன்னெடுப்பு எடுக்கிறார்கள், ஆனால் அது சரியாக வராது என்கிற ஒரு உணர்வு எங்களுக்கு இருந்தது. நம்ம KCP எல்லாம் அப்போ ஜானகி அணி எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ. எதற்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பெரிய தலைவர்கள் 100 ஆண்டு கடந்து விட்டது, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம் என்ன? பாடம் வந்து பெருந்தன்மை, ஒற்றுமை, இந்த இரண்டும் தான். அதை அதிமுக கடைபிடிக்குமே ஆனால் இன்னமும் இந்த நூற்றாண்டு விழா மேலும் பொலிவு வரும் என்பதுதான் எனது எண்ணம்.
அதாவது ஒருவேளை இன்றைக்கு ஜெயலலிதா இருந்திருந்தால் இப்படி ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கப்படுதுல்ல, அந்த கேள்விக்கான பதில நீங்க என்ன பார்க்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக கொண்டாடி இருப்பார்கள். என்ன காரணம்னா, ஜானகி அம்மாள் அதுக்கு பிறகு கட்சியின் உரிமைகளெல்லாம் விட்டு கொடுக்கும்போது காம்ப்ரமைஸ் ஃபார்முலா அவங்க அவைத்தலைவர், ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளர். இதான் வந்து 89 காம்ப்ரமைஸ் ஃபார்முலா. இன்னும் சொல்லப்போனால் 89 திமுக ஆட்சி வந்தது. அடுத்த 2 மாசத்திலே மருங்காபுரி மதுரை கிழக்கு இடைத்தேர்தல் பெரிய வெற்றி அதிமுக. ஒன்று அதிமுக நேரடி வெற்றி மருங்காபுரி பொன்னுசாமி, இன்னொன்று மதுரை கிழக்கு வந்து ஒரு கூட்டணி கட்சி வெற்றி CPM.
என்ன காரணம்னா இரட்டை இலை தான். அதாவது ஒன்றுபட்ட அதிமுக இரட்டை இலை. இன்னைக்கு வந்து மீண்டும் இரட்டை இலைக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வந்துருமோங்கிற ஒரு கட்டத்துல நம்ம இருக்கிறோம். ஏன்னா ஒரு வாரத்துல நாங்க முடிவு எடுக்க போறோங்கிற மாதிரி ஒரு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அஃபிடவிட்டை கோர்ட்ல சமர்ப்பிக்குது இன்றைக்கு.
இன்றைக்கு கொடுத்துருக்காங்க.
அப்போ வந்து பழைய நினைவுகள்லாம் எங்களுக்கும் வருது. திருப்பி மீண்டும் வந்து டெல்லி ஒரு வேளை முடைக்கிறோம். ஏன்னா அந்த காலத்துல வந்துங்க இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு இவ்வளவு பேசுறோம் நம்ம வந்து Sadiq Ali case, test of majority, organisational test, test of majority in லெஜிஸ்லேச்சர்லாம் பேசுறாங்க. அன்னைக்கு எல்லாமே ஜானகி அம்மாளுக்கு தான் ஆதரவாக இருந்துச்சு. ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்னு பார்த்தா கம்ப்ளீட்டாக பெரிய தலைவர்கள், சிட்டிங் எம்எல்ஏக்களில் வந்து 96 97 பேர். அப்போ நியாயமாகவே வந்து அந்த பிளவுல ஜானகி அம்மாளுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் தீர்ப்பளிச்சிருக்கணும். ஆனால் தீர்ப்பு அளிக்கலை. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, அந்த பேப்பர்லாம் ஆராயறதுக்குள்ள ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது, எனவே எம்எல்ஏக்கள் வந்து அவங்க பதவியை இழந்துட்டாங்க, இப்போ உடனடியாக நாங்கள் முடிவு எடுக்கல. இப்படியான ஒரு பெரிசாஸ்திரி அப்போ அவர் அப்படியான ஒரு வளவளத்த பதில் தான் அவர் சொன்னார். அப்போ அதெல்லாம் விட்டு கொடுத்து ஜெயலலிதா அவர்கள் இந்த ஃபார்முலாலாம் அவங்க ப்ரொப்போஸ் பண்ணும்போது ஜானகி அம்மாள் அதை வேணான்னு மறுத்துட்டாங்க. ஏன்னா அரசியல் அது சரியாக வரல, எம்ஜிஆர் என் கணவர் வளர்த்த கட்சி, அது பிளவுபடக்கூடாது அப்படியான விருப்பத்தை தெரிவித்தார்கள். என்ன காரணம்னா, ஜானகி அம்மாளோட உயில் ஜனவரி மாதம் 1988 வாசிக்கும் போது பலர் இருந்தாங்க, கேசிபி எல்லாம் இருந்தார், நாங்கள்லாம் பத்திரிகையாளர்கள், NC Raghavachari என்சிஆர்மாக, அப்புறம் வந்து ராகவானந்தம் அவர் தான் துணை பொதுச் செயலாளர். இப்போ எம்ஜிஆரோட உயிலை வாசிக்கும் போது நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து அழுதுட்டாங்க. என்ன காரணம்னா, ஒரு மாபெரும் தலைவர் தனக்கு பின்னாடி கட்சி பிளவுபட்டா என்ன பண்றதுங்கிறதுக்கு அந்த உயிலில் ஒரு வழிவகை வைத்திருந்தார். தனக்கு பின்னால் வந்து எனக்கு நினைவில்லம் அரசு செலவுல வைக்கக்கூடாது, நினைவில்லம் வந்து என்னோட செலவு, என்னோட வீட்டை கொடுக்குற, என்னோட பொருட்களை கொடுக்குற, அதுக்கான மெயின்டெனன்ஸ் கூட என்னோட ஆலந்தூர் மார்க்கெட்ல இருந்து வர்ற வருமானத்தை வச்சுக்கோங்க, கட்சிக்கு என்னென்ன சொத்துக்களை எல்லாம் தர்றேன். ஜானகி அம்மாள் உட்பட யாருக்குமே வந்து வீட்டுல வந்து வெறுமனே வசிக்கிற உரிமை தான், அவங்க விற்கிற உரிமை கிடையாது. அப்படியான ஒரு உயில். எனவே எம்ஜிஆரின் உள்ள கிடக்க என்னன்னா அதிமுக வலிவாக இருக்கணும்,
இல்ல, இன்றைக்கு அது தொலைநோக்கு பார்வையில் எழுதப்பட்ட அந்த உயில் எப்போதும் இங்க வந்து அதிமுக குறித்த அந்த உரிமை சார்ந்த விவாதங்கள் வரும்போதெல்லாம் அந்த உயில் ஒரு பேசுபொருளா இருந்திருக்கு. ஒண்ணு நீங்க, இன்னொன்னு இந்த அரங்கத்தில் அதிகமாக பேசுபொருளாக்கிய கேசிபியும் இங்க இருக்கிறார். ரெண்டு பேருமே அதை பேசுவீங்க. இந்த சூழல்ல நீங்க பயன்படுத்திய இரண்டு வார்த்தைகள்ல இருந்தே நான் அந்த கேள்வியை கட்டமைக்கிறேனே. எல்லாரும் ஒன்றிணைந்து அந்த, அதாவது சேர்ந்து அதை கொண்டாடி இருந்தால் மகிழ்ச்சி அப்படிங்கிற வார்த்தை, அவர் ஜானகி அம்மா கிட்ட இருந்த அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அப்படின்ற வார்த்தை, இந்த இரண்டையும் நீங்க சொன்னீங்க. இது ரெண்டும் இன்றைக்கு யாருக்கு தேவை, யாரெல்லாம் சேர்ந்திருக்க வேண்டும், யாருக்கு இது முக்கியமா இன்றைக்கு தேவையா இருக்கு?
அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிற அனைவருக்கும் தேவைங்க. அப்ப அதிமுகவின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் தான் உண்மையிலே அதை கடைபிடிக்க முடியும். இப்போ ஏன் வந்து இந்த உண்மையான இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறேன்னா, தற்போதைய அங்கத்தினர்களில் 80% ஒரு அடிக்கோடை வந்து எம்ஜிஆர் உயிரில் போட்டு வச்சிருந்தார். 80% பார்ட்டி இருக்கணும் என்று அவர் போட்டு வைத்திருந்தார். அப்போ எம்ஜிஆரோட இருந்தவங்க அன்றைய தேதிக்கு நாங்க பார்த்ததுல பெரும்பாலும் வந்து இருந்தது சசிகலாமா.
அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு பொதுச் செயலாளர், எனக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் அவர்லாம் அங்கே சீன்லேயே கிடையாது. அவரும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற அதிமுகவில் இருக்கிற பெரும்பாலானோர் அந்த சீன்ல கிடையாது. சீன்ல இருந்தவங்க இன்னைக்கு திமுகவில் இருக்காங்க. உதாரணமா KKSR, Musami அண்ணன் பலரும் இன்னைக்கு திமுகவில் இருக்காங்க. அப்போ அதிமுகங்கிறது எம்ஜிஆர் லிகசி தான், அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் அந்த லிகசியை கட்டி காப்பாற்றினார்கள். ஜெயலலிதா இருந்திருந்தாலும் ஜானகி அம்மாளின் நூற்றாண்டு விழா கொண்டாடி இருப்பார்கள். ஜெயலலிதா இருந்திருந்தாலும் கட்சியை வந்து ஏதாவது ஒரு வகையில ஒற்றுமைப்படுத்தி இருப்பாங்க, அல்லது வந்து அனைவரையும் அரவணைத்து சென்றிருப்பார்கள். அப்போ அனுசரிப்பு தானே அரசியலோட அம்மா. அப்ப அம்மா வழியில் நடப்போனா அனுசரிப்பு இல்லாம எப்படி நடத்த முடியும்? இந்த ஒரு பாயிண்ட் தான் ஜானகி அம்மாள்கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம். அது குறிப்பா இந்த நூற்றாண்டு விழா நடக்கும்போது நாம் நினைவு கூற வேண்டிய விஷயம் இதுதான் என்பதுதான் என்
இபிஎஸ் அதை நோக்கி நகர்கிறாரா? இந்த நூற்றாண்டு விழாவை யார் இருந்தாலும் கொண்டாடி இருப்பார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப இது அதிமுகவில் நடக்கிற ஒவ்வொரு விழாவை போன்று எப்படி எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினார்களோ அதே போன்ற ஒரு விழாவாக பார்க்கணுமா, இல்ல அதை தாண்டி ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறது, இபிஎஸ் அதை நோக்கி நகர்கிறார் அப்படின்னு பார்க்கணுமா?
அரசியல் கணக்கு இருக்குதுங்க. என்ன காரணம்னா, அந்த 88 காலகட்டத்தில் ஜானகி அம்மாளுக்கு ஆதரவாக ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டது வந்து திரு ரஜினிகாந்த் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அண்ணால வந்து ரஜினிகாந்த் முழக்கம் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தி என்கிட்ட கட்டிங்கெல்லாம் இருக்குங்க. கேசிபி கூட அந்த கட்டிங்கை நேற்று நான் ஷேர் பண்ணி விட்டேன். ரஜினிகாந்த் முழக்கம் என்று போட்டு வந்து அவர் சொல்லியிருந்தார். இப்பவும் ரஜினிகாந்தை வந்து அவங்க முன்னிலைப்படுத்தி ஒரு நல்ல விஷயம் தான் அவர் சொல்றதுல எனக்கு மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில கட்சி ஒற்றுமைப்பட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் ஒரு காமன் கால்குலேஷன் தான், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயங்கள் தான். சில சில தலைவர்கள் அவர்களுக்கான ஒரு சில ஈகோக்கள் இருக்கலாம், அல்லது வந்து அவங்களுக்கு வந்தா என்ன பொசிஷன் கொடுக்கறது என்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். இப்ப தனியரசு இருக்கிறாரு, தனியரசு தனி அமைப்பு வைத்திருந்தாலும் அவர் ரெட்டையில நின்னவர் தான். அவர் நாளா வந்து அதிமுகவை தான் பார்க்கிறார். தனி அமைப்பு இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனா எம்ஜிஆர் பக்தர், ஜெயலலிதா அவர்களுக்கு அவர் பெரிய அனுதாபி, இப்படியான ஒரு பொசிஷன்ல இப்ப எல்லாரும் ஒன்னா இருக்கணும், இன்க்ளூடிங் ஓபிஎஸ் தான் நான் சொல்றேன். ஏன்னா ஓபிஎஸ் வந்து ஒரு பொசிஷன்ல இருந்தவர், அவர் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர். இப்ப வெறுமனே இவங்கெல்லாம் வேண்டாம், கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான் அப்படி முடிவெடுக்க முடியாது, அது நல்லது இல்லை. ஏன் இதை மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன்னா, திமுக அதிமுக இந்த ரெண்டு இடங்களுக்குள்ள வந்து தமிழ்நாடு அரசியல் போவதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நினைக்கிறவர்கள் நானும் ஒருத்தர். அதிமுக இருந்தால் தான் திமுக இருக்கும், திமுக இருந்தால் தான் அதிமுக இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு இடத்த வந்து நீங்க வேக்கண்டா வச்சீங்கன்னா வேற ஒரு நம்ம விரும்பத்தகாத சக்திகள் வந்து உள்ள வந்து புகுந்துரும். எனவேதான் மீண்டும் மீண்டும் ஜானகி அம்மாளின் நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது இந்த விஷயத்தை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஒரு மூத்த பத்திரிகையாளனாக 40 வருடமாக இதெல்லாம் பார்த்தவன்கிற முறையில்.
ஒரு பக்கம் அவர் வந்து யாராலும் அதிமுகவை அழிக்க முடியாதுன்னு இபிஎஸ் எப்போது மாதிரி அந்த உரையிலும் குறிப்பிட்டிருந்தார். இன்னொன்று, ஜானகி அம்மாவிடம் இருந்து கற்றுக்கொண்ட அரசியல்னு அவர் சொல்றார் இல்லையா? அந்த அரசியல் அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிக்கணும் இல்லையா? அது எது தடுக்குது அப்படின்னு பார்க்கறீங்க நீங்க?
மன சங்கடங்கள் இருக்குங்க அரசியல்ல, வந்து அதை நம்ம மறுக்க முடியாது. பல விஷயங்களை தாண்டி வந்திருப்பாங்க, நமக்கெல்லாம் தெரியாத பல மனசங்கடங்கள் இயல்பா இருக்கும். அவரும் ஒரு சீனியர் லீடர், ரொம்ப கீழே இருந்து ஒர்க் பண்ணி வந்தவர் தான். கேசிபியும் ஒரு சீனியர் லீடர், அவர் அந்த காலத்துல எம்எல்ஏ, எம்பி. இப்போ அவங்களுக்குள்ள சில மனசங்கடங்கள் இருக்கும். ஆனால் இது வந்து அந்த மனசங்கடங்களை எல்லாம் விடுத்து தமிழ்நாட்டு நலனுக்காக செய்யப்பட வேண்டிய ஒரு காரியம் தான் நான் நினைக்கிறேன். அந்த காரியம் எதுவாக இருக்க முடியும்னா எம்ஜிஆரின் விருப்பம். எம்ஜிஆரின் விருப்பம் வந்து மதவாதம் இருக்கக்கூடாதுங்கிறது எம்ஜிஆரின் விருப்பம். அதை நம்ம இதுல புரிஞ்சுக்கிடணும். மண்டைக்காடு கலவரம் நடக்கும்போது அது ஓப்பனா சொல்லியிருக்காரு, சட்டமன்றத்துல அதை ஓப்பனா பதிவு பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் அவரை எதிர்த்து வந்து டெல்லியில வந்து ஒரு முற்றுகை மாதிரி நடத்தி இங்க RSS காரங்க 40 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு இந்து மஞ்ச் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது என்ன இப்படி இருக்காங்க, மதத்தை யாரும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, மதம் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் சொன்னவர் எம்ஜிஆர். இப்ப எம்ஜிஆர் லிகசியில மத நல்லிணக்கமும் சேர்ந்து வருது, அதையும் நம்ம வந்து சேர்த்து பார்க்கணும். அப்ப மத நல்லிணக்கம்னா என்ன? மதவாதம் உள்ள பூந்துடக்கூடாதுங்கிறது தானே.
பேசலாம். ஷாம், கேசிபி சொல்றது மாதிரி இது அதிமுக தொண்டர்கள்ட்ட ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்காதா?
அதிமுக தொண்டர்கள் ஓரளவுக்கு மகிழ்ச்சியா இருப்பாங்க, அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்ன பிரச்சனைன்னா, இப்ப நம்ம போடுற கால்குலேஷன் எல்லாமே திருப்பி திமுக ஜெயிக்குங்கிற மாதிரி தோணுது, அது தவிர்க்க முடியல. ஒரு பத்திரிகையாளனாகவும் எனக்கும் அப்படிதான் தோணுது. இத்தனைக்கும் எவ்வளோ ஆட்சி மேல அதிருப்தி இருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் ஏன் அப்படி தோணுதுன்னா, அந்த களம் வந்து பல முனையா பிரியுது. இப்போ இதுக்கு முன்னாடி இப்படி பிரிஞ்சப்ப என்னாச்சு, இப்படியான பழைய அனுபவங்கள் தான். பழைய அனுபவங்களே அரசியல் ஆயிரும் நான் சொல்ல வரல. அப்போ தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டியது என்பது தலைமை தான், நிச்சயமாக அவர்களை தான் உற்சாகப்படுத்தணும். இப்போ எப்படி உற்சாகப்படுத்த முடியும்? ரீடூலிங், ரீபிராண்டிங், இந்த ரெண்டும் அவசியம் தேவைங்க. எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்க எடுத்தீங்கனாலும் ரீடூல் பண்ணணும். ரீடூல்னா என்ன? நம்மகிட்ட இருக்கிற ஆயுதங்களை எல்லாம் நம்ம கூர்மைப்படுத்தணும், புதிதாக ஆயுதங்களை வாங்கணும். அரசியல் ஆயுதத்தை தான் நான் சொல்றேன், புதிதாக ஆயுதங்களை வாங்கணும். அப்புறம் ரீலான்ச், ரீபிராண்டிங்னா என்ன? இல்லை ஒன்றுபட்ட அதிமுக அது பழைய மாதிரி கிடையாது, நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம், இப்படியான ஒரு எண்ணம் வரணும். ஒரு சிறிய ஓட்டு வங்கியை கூட விட முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல சிறிய ஓட்டு வங்கி கூட விட முடியாது. இந்த மாதிரியான ஒரு அப்ரோச் வந்து தலைமைக்கு வேணும். அப்படி இருந்தால் தொண்டர்கள் உற்சாகமா இருப்பாங்க.
பேசலாம்.